அனைவருக்கும் வணக்கம். அனைத்து மக்களும் நூத்தி எட்டு நாட்களும் தொடர்ந்து இதுல கலந்து கொண்டு அந்த கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பேசிக்ஸ் இதுல இருந்து நம்ம ஹையஸ்ட் ஸ்டேஜ் வரைக்கும் ஒவ்வொரு கான்செப்டா டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே வரலாம். சோ இன்னைக்கு நாம வந்து தியானம், தியானம் என்றால் என்ன, தியானம் எதற்காக செய்யணும், தியானம் செய்தால் என்ன நடக்கும் அப்படின்றது சில விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்கலாம். சோ பத்ரிஜி எல்லாமே வந்து ஃபைவ் ஃபிங்கர்ஸ் கான்செப்ட்ஸ் எல்லாமே கை விரலை வச்சே அவரு புரிய வச்சிருவாரு. சோ அந்த ஃபைவ் ஃபிங்கர் கான்செப்ட்ஸ் மூலியமா தியானம்னா என்ன அப்படின்னு பத்ரிஜி சொல்லியிருக்காங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். சோ இந்த ஃபைவ் ஃபிங்கர்ஸ்ல ஃபர்ஸ்ட் ஃபிங்கர் என்ன சொல்லுது அப்படின்னா, தியானம் என்றால் என்ன அப்படின்னா சுவாசத்தின் மீது கவனம். சோ யாராவது கேட்டா தியானம் என்றால் என்ன அப்படின்னு கேட்டாக்கா சுவாசத்தின் மீது கவனம், இது ஒரு பயிற்சி, இது ஒரு ஆஹ் ஆஹ் ஒரு நிலை, அதுக்கப்புறம் இது ஒரு அனுபவம், எல்லாமே அதுதான். தியானம்னா நிறைய அடங்கியிருக்கும், இந்த ஐந்து விஷயங்களும் அடங்கியிருக்கும். சோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாசத்தின் மேல கவனம். சோ நம் இயல்பா நடக்கிற சுவாசம் நம்ம பிறந்ததுல இருந்து நம்ம கூடயே வந்திருக்கு. சோ நம் முதல் அடி இந்த பூமி மேல வச்சதும் சுவாசத்துடன் தான் நம்ம பூமி மேல வந்திருக்கோம். இந்த சுவாசம் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டூல் அப்படின்றது நமக்கு தெரியாமலேயே, நமக்கு அறியாமலேயே சுவாசத்தை நாம சுவாசித்து கொண்டே இருக்கிறோம். தினம் நிரந்தரமும் சுவாசம் என்றது நம்ம நினைச்சாலும் நினைக்கலைனாலும் தெரிஞ்சாலும் தெரியலனாலும் அது நடந்துட்டே இருக்கும். சுவாசம் என்றது நின்னா நம் வாழ்க்கையே இல்லை. சோ அது போல இருக்கிற இந்த சுவாசத்துல எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இந்த சுவாசத்திலேயே அடங்கியிருக்கு. சோ உனக்கு என்னெல்லாம் தேவையோ அது நீ வெளியே தேடாதே. அப்படின்னா எங்க தேடணும்னா உன் சுவாசத்துடன் இரு, உனக்கு கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ சுவாசத்துடன் இணைந்திருப்பதல், சுவாசத்தின் மேல் கவனம். சோ இது நம்ம கவனிக்காம விழிப்புணர்வு இல்லாம சுவாசிக்கிறதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய பலன்களா இருக்கட்டும், நமக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்க உருவாக்குறதா இருக்கட்டும், இல்ல நமக்கு ஆரோக்கியம் இல்லாம இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே ஏன் நடக்கிறதுனா நம் கவ கவனத்துடன் சுவாசத்தை சுவாசிக்கிறது இல்லை. சோ இதெல்லாம் சரிப்படுத்தணும்னா என்ன செய்யணும்னா செய்ய வேண்டியது இதுதான் முதல் படி. ஆன்மீகத்துக்கு முதல் படி என்ன அப்படின்னா சுவாசத்தின் மேல் கவனம். அது வரைக்கும் கூட நம்ம கவனம் செலுத்தாத ஒரு வாழ்க்கை எல்லாமே இந்த இல்லறிக்க வாழ்க்கை. சோ நம்ம எப்ப சுவாசத்தை கவனிக்கிறோமோ அப்போ நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு அர்த்தம். சோ சுவாசத்தை கவனிக்காத வரைக்கும் கூட நீங்க என்னதான் செஞ்சாலும், ஒரு கோயிலுக்கே போனாலும், தீர்த்த யாத்திரைக்கு போனாலும், தானம் செஞ்சாலும், என் எவ்வளோ பெரிய விஷயங்கள் நீங்க செஞ்சாலும் அது ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்டது கிடையாது. சோ அது எல்லாமே பக்தி இல்லைன்னா ஆஹ் சேவை, ஆஹ் தர்மம், அந்த தலைப்புகள் கீழே வருமே தவிர ஆன்மீகம் என்ற தலைப்புக்கு வராது. ஏன்னா ஆன்மீகம் என்றாலே ஆன்மாக்கு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். சோ நம்ம ஆ உடல் விட்டு ஆன்மாவை நம்ம குறித்து செய்யற ஒரு விஷயம்தான் இந்த ஆன்மீகம் என்றது. சோ அந்த ஆன்மீகத்துக்கு முதல் படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவாசத்தின் மீது கவனம். சோ எப்போ நீங்க சுவாசத்துடன் இணைந்து இருப்பீங்களோ விழிப்புணர்வுடன், சோ நம்ம ஆன்மாக்கு கனெக்ட் ஆவோம். அப்போ நம்ம ஆன்மீகத்தை தொடங்குவோம். இரண்டாவது படி அப்படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம் என்ன சுவாசத்தின் மேல கவனம் செலுத்துறதுனால என்ன ஆகும் அப்படின்னா மனம் என்றது காலி ஆகும். ஏன்னா நம்ம மனம் வந்து எதை குறிக்கிறது, எப்ப பார்த்தாலும் எதை பத்தி நாம யோசிக்கிறோம், நம்ம எண்ணங்கள் எல்லாம் எதை சார்ந்து இருக்குன்னா நம்ம இந்த கண்ணால பாக்குற விஷயங்கள் மேலதான் சுத்தி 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 அது யோசிச்சிட்டே இருக்கும். நடந்து போன விஷயங்களா இருக்கட்டும், நடக்க போற விஷயங்களா இருக்கட்டும், இல்ல இப்போ நாம பா பார்த்து கொண்டு இருக்கிற விஷயங்களா இருக்கட்டும், இதன் மேலேயே நம்ம சிந்தனைகள் எல்லாம் இருந்துட்டே இருக்கும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணங்கள் அற்ற ஒரு நிலை. சோ நம் சுவாசத்தின் மேல கவனம் செலுத்த என்ன நடக்கும் அப்படின்னா எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலைக்கு போவோம். எம்டி மைண்ட்ல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு அளவற்ற விஸ்வ சக்தி நமக்குள்ள பயணம் செய்யும். நம்ம சாப்பிடுற உணவுனாலையும் நமக்கு ஆற்றல் கிடைக்கிறது, நீர்னாலையும் நமக்கு ஆற்றல் கிடைக்கிறது. பூமி, நீர், அக்னி, வாயு அண்ட் ஆகாயம், இந்த பஞ்சபூதங்கள் அப்படி என்று சொல்லக்கூடிய எல்லா விஷயங்கள்லயும் நமக்கு ஆற்றல் கிடைக்கிறது. ஆனா நம் இந்த ஆற்றல்கள் ஆன்மீக வாழ்க்கைக்கு நம்ம ஆன்மான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்து நமக்கு அது போதாது. நமக்கு என்ன ஆற்றல் தேவை அப்படின்னா ஆகாயம் என்ற விஷயத்துல கிடைக்கிற அந்த விஸ்வ சக்தி, பிரபஞ்ச பிரபஞ்ச சக்தி, அந்த சக்தினால மட்டும்தான் நமக்கு ஆன்மாக்கு வந்து தேவையான ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆகாயம்னாலே என்ன அப்படின்னா எம்டினஸ். ஆகாயம் என்ற ஒரு விஷயம் எதுவுமே இருக்காது. எதை நம்ம ஆகாயம் அப்படின்னு சொல்றோம்னா அந்த வெறுமை, அந்த வெற்றிடம், அந்த அதை அதை தான் நம்ம ஆகாயம் அப்படின்னு சொல்றோம். எப்ப வந்து நம்ம மனசுக்குள்ள அந்த வெற்றிடம் என்றது கிடைக்கிறதோ அப்போ மட்டும்தான் நாம அந்த பிரபஞ்ச சக்தியை உள்வாங்கிறதுக்கான ஒரு தகுதி நாம பெறுவோம். நம்ம தினமும் நாம தூங்குறோம், தூங்கும் போது கூட நாம இந்த ஆற்றலை ஓரளவுக்கு ஆஹ் வாங்கிட்டு இருக்கிறோம். இருந்தாலும் அது போதுமானதாக இல்லை. ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு ஆற்றல் ஆற்றலை பெறறோமோ அதை விட பல மடங்கு ஆற்றலை வந்து நம்ம வீணா செலவு பண்ணிட்டே இருக்கிறோம் நம்ம தினசரி வேலைகளுக்கு. அப்படின்னா நம்ம பேசுவது, பாக்குறது, சிந்திக்கிறது வீணா செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால நமக்கு அதிகமான ஆற்றலை பெறத்துக்கு என்ன வாய்ப்புனா தியான பயிற்சி மட்டும்தான். எப்போ நம்ம தியானம் செய்ய தொடங்குவோமோ அப்போ மட்டும்தான் இந்த பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக வாங்கி நம்ம தேவையான எல்லா விஷயங்களும் நாம பெற முடியும். தியானம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம் நாடி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த இங்க எல்லாருக்குமே தலை உச்சியில பிரம்மரந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். சோ பிறந்த குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா மெத்து மெத்துன்னு இருக்கும் இங்கெல்லாம். சோ ஆஹ் அது வந்து பிரம்மரந்திரம் அப்போ ஓப்பனா இருக்கும். அந்த பிரம்மரந்திரம் மூலியமா தான் நம்ம பிரபஞ்ச சக்தியை உள்வாங்க முடியும். சோ வேற எந்த ஒரு வழியும் இல்லை. சோ எப்போ நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது அவங்க டைரக்டா கனெக்ட் ஆயிருப்பாங்க, அந்த பிரபஞ்ச சக்தியுடன் டைரக்டா கனெக்ட் ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு மனம் என்றது செயல்படாது அந்த நேரத்துல. சோ எப்ப மனம் என்றது செயல்படுமோ இந்த பிரம்மரந்திரம் என்றது அந்த எண்ணங்களால க்ளோஸ் ஆயிடும். அப்போ நம்ம பிரபஞ்ச சக்தி உள் வாங்குறதுக்கு நம்மளால முடியாது. நம்ம ஆழ்ந்த தூக்கத்துல அது வந்து ஓப்பன் ஆகும். ஆனா அப்போ நம்ம விழிப்புணர்வு இல்லாத நிலையில இருக்கிறதுனால ஓரளவுக்கு தான் ஆற்றல் வாங்க முடியாது. ஆனா நம்ம உட்கார்ந்து தியானம் செய்யும் போது கண்ணை மூடிக்கிட்டு நம்ம மூச்சை கவனிக்கும் போது அந்த மனம் என்றது ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட் காலி ஆனா கூட அந்த காலி சமயத்துல பிரம்மரந்திரம் ஓப்பன் ஆகி ஓரளவுக்கு அந்த பிரபஞ்ச சக்தி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது போல நம்ம தொடர்ந்து பயிற்சி செய்ய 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 எந்த அளவுக்கு எவ்வளவு நொடிகள் எவ்வளவு நிமிடங்கள் நம்ம வந்து அந்த எண்ணங்கள் இல்லாத நிலையில இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பிரபஞ்ச ஆற்றல் வாங்க முடியும். சோ எண்ணங்கள் வரும்போதெல்லாம் நாம என்ன செய்யணும்னா மூச்சை கவனிக்கணும். மூச்சை கவனிக்கும் போது மட்டும்தான் எண்ணங்கள் இல்லாத நிலைக்கு நாம செல்ல முடியும். எழுவத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் நம்ம உடலில் பரவி இருக்கும். அந்த நாடி நரம்புகள் ஆஹ் எதற்காக இருக்குன்னா இந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்ம உடல் முழுவதும் பரப்பி நம்மளை ஆரோக்கியமா வைக்கிறதுக்காக மட்டும்தான் இருக்கு. நாடி மண்டலத்துல எங்க ஆகுது தடை இருந்தா, பிளாக்ஸ் இருந்தா, அந்த ஆற்றல் ஃபுல்லா பயணம் செய்யலை என்றால் அங்கே நமக்கு நோய் என்றது உருவாக்கும். சோ நமக்கு வந்து எப்படி வந்து ரத்தம் பிரவாகம் ஆகிறதுக்கு நாடி நரம்புகள் இருக்கோ அதே போல இந்த காஸ்மிக் எனர்ஜி, இந்த பிரபஞ்ச ஆற்றல் பரவதுக்கும் இந்த எழுவத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருக்கு. சோ அந்த நாடி நரம்புகளை எப்போ எனர்ஜி ஃப்ரீயா ஃப்ளோ ஆகுமோ அப்போ நாம முழுமையாக ஆரோக்கியமா இருக்க முடியும். தியானம்னா என்னன்னா நம் நாடி நரம்புகள்ல இந்த ஆற்றலை நிரம்ப வருது. So fill this energy body. நம்ம இந்த எனர்ஜி பாடி வந்து இந்த நாடி நரம்புகளை ஆற்றலை நிரப்பணும். சோ எப்போ அதை நிரப்புறோமோ அப்போ நாம எல்லா விஷயத்துல இருந்து வெளியே வர முடியும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ப்ராசஸ் இதெல்லாம் சயின்ஸ். இதுக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் இருக்கு. தியானம் என்ன என்னமோ கண்மூடித்தனமா நம்ம கண் மூடிட்டு உட்கார்றது கிடையாது. அதுக்கு பின்னாடி என்ன நடக்கிறது, எப்படி வந்து தியானம் பண்ணா ஆரோக்கியமா இருக்க முடியும், எல்லா நோய்களும் குணமடையும் சொல்றாங்களே, இதெல்லாம் எப்படி நடக்கும்னா இது மாயமோ மந்திரமோ கிடையாது, இதெல்லாம் ப்ராசஸ். சோ இது நமக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் நடக்கும். ஆனா எப்போ இது நமக்கு புரியுமோ, இன்னும் நம்ம வந்து நல்லா அப்சர்வ் பண்ணி நம்ம உடல்ல என்ன நடக்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். தியானம் செய்யும் போது நிறைய வலிகள் வரும் நமக்கு. சோ நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, தியானம் பண்ணும்போது எங்களுக்கு வலி வருதுங்க, தலைவலி வருதுங்க, இங்க இங்க வலி வருதுங்க, இடுப்பு வலி வருதுங்க, எங்களால பண்ண முடியலங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. சோ இதெல்லாம் சகஜம். ஏன்னா அந்த கிளென்சிங், அந்த நாடி நரம்புகள்ல கிளீன் ஆகும்போது, அழுத்தம் கொடுக்கும் போது, நம்ம நிறைய ஆற்றல் வாங்கி அங்கே ஒரு அழுத்தம் கொடுக்கும் போது அந்த வலி என்றது ஏற்படும். இப்போ நாம வந்து பொறுமையா இருக்கணும். பொறுமையா இருந்து இன்னும் தியான பயிற்சி அதிகமா பண்ண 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 அந்த பிளாக் கிளியர் ஆன பிறகு நம்ம கம்ப்ளீட்டா அந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரலாம். அதனாலதான் தியானம் செய்யும் போது ரொம்ப நம்பிக்கை வேணும், நம்ம தொடர்ந்து செய்யணும், அதுக்கப்புறமா பொறுமையா நம்ம இருக்கணும். இந்த நாடி நரம்புகள் எல்லாம் கிளென்ஸ் ஆன பிறகு என்ன ஆகும் அப்படின்னா மூன்றாம் கண் என்றது திறக்கும். சோ தியானம் என்றால் என்னன்னா மூன்றாம் கண் திறப்பல். இந்த மூன்றாம் கண் ஏன் திறக்கணும், என்ன நடக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மை பற்றிய ஞானம் நமக்கு கிடைக்கும். அப்படின்னா நம் இன்ட்யூஷன் செயல்படும். நான் யார் அப்படின்ற விஷயம், நம்ம ஏன் இந்த பூமிக்கு வந்திருக்கோம், ஏன் இந்த பிறப்பு எடுத்திருக்கோம், நமக்கு ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, நம்ம என்ன கத்திக்கணும் நம்ம அஹ் அப்படின்ற விஷயங்கள், நான் இந்த உடல் இல்லை ஆன்மா என்ற விஷயம், இது எல்லாமே நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்னா இந்த மூன்றாம் கண் ஆஹ் ஆக்டிவேட் ஆனா மட்டும்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு புரியும். இது போல நம் வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படின்னா, இல்லைன்னா எல்லா ஆஹ் செடி கொடி ஆஹ் எல்லா விலங்குகள் பறவைகள் எல்லாம் பிற பிறக்கிறது, வாழ்றது, குழந்தைங்களை குட்டிகளை பெ பெத்துறது, வயசாயிடுறது, அதுவும் அதுவும் சத்துடுறது. அதே போல நம்ம வாழ்க்கையும் நம்ம பிறக்கிறோம், சாப்பிடுறோம், வளர்றோம், கல்யாணம் பண்ணிக்கிறோம், குழந்தைங்களை பெத்துக்கிறோம், அதுக்கப்புறமா நம்ம உடல் விட்டு போயிடுறோம். ஆனா மனிதர்களோட வாழ்க்கை அப்படி இல்லை. சோ எண்பத்தி நாலாயிரம் கோடி ஆஹ் ஜீவராசிகள்ல உன்னதமான ஜென்மம் தான் மனித ஜென்மம். சோ இவ்வளவு உன்னதமான ஜென்மம் எடுத்து நாம இந்த வாழ்க்கை வந்து வீ வீணாக வாழ்ந்துடக்கூடாது. இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. நம்ம ஏன் பிறந்தோம் என்ற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். திருப்பி ஜென்மம் எடுக்கணும்னா இன்னும் ஆஹ் அடுத்த நிலையில அடுத்த பாடங்களை கத்துக்கதான் நம்ம ஜென்மம் எடுக்கணுமே தவிர இதே பாடங்களை கத்துக்கிறதுக்காக ஜென்மம் மறுபடியும் மறுபடியும் எடுக்கக்கூடாது. சோ எல்லாருமே நினைச்சிட்டே இருப்பாங்க, எப்படா போக போறோம், நம்ம இந்த க இவ்வளவு கஷ்டங்களை வச்சுட்டு நம்ம வாழணுமா, இந்த விடலை விட்டு ஆஹ் விட்டு போனா நல்லா இருக்கும், எனக்கு சீக்கிரமா சாவு வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த ஜென்மம் எடுக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு தவம் செஞ்சிருக்கோம், இந்த மன மனித பிறவி வேணும்னு சொல்லிட்டு எவ்வளவு காத்துக்கிட்டு நம்ம இந்த பிறவி எடுத்திருக்கோம். அவ்வளவு உன்னம உன்னதமான பிறவி எடுத்து இந்த பிறவியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. திருப்பி இந்த விடலை விட்டு போனா திருப்பி நம்ம எப்போ இந்த உடல் கிடைக்கும், எப்போ திருப்பி இந்த பூமி மேல வர முடியும் அப்படின்றது கூட நமக்கு தெரியாது. அதனால நம்ம ஒரு நிமிஷம் கூட வீணாக்காம நம்ம நம்ம உடலுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே கூட ஆன்மாக்கு சம்பந்த விஷயங்கள் கூட நாம தெரிஞ்சுக்கணும். அதனால நாம தியானம் செய்யணும். வாழ்ற வாழ்க்கை அற்புதமாக வாழணும், கொண்டாட்டத்தோட வாழணும். ஏன் அழுதுகிட்டே ஒரு பாரமா நினைச்சிட்டு இந்த வாழ்க்கைன்றது ரொம்ப கஷ்டம், இப்படிதான் வாழணும் அப்படின்றெல்லாம் நினைச்சிட்டு வாழ தேவையில்லை. நாம வந்து ஹாப்பியா சிம்பிளா ரொம்ப ஆஹ் சில ஆஹ் என்ன சொல்றது ஆஹ் ஒரு கொண்டாட்டத்துடன் நாம வாழ முடியும். சோ நம்ம வாழ்க்கை வந்து இன்னொருத்தருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அந்த மாதிரி நாம வாழணும். அதுக்கு நாம நிறைய பயிற்சி செய்யணும். சோ நம் வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கணும். அத அப்படி நாம புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் மத்தவங்களை நாம சார்ந்து இல்லாம நாம இண்டிபெண்டா நம்மளால வாழ முடியும். பிறவி எடுத்திருக்கோம், நிறைய பேரு நம்ம சுத்தி இருக்காங்க, அந்த கட கடமைகள் எல்லாம் நமக்கு இருக்கு. அது செஞ்சுக்கிட்டே நம்ம எத எந்த காரணத்துக்காக பிற பிறந்திருக்கோமோ அந்த காரணத்துக்காகவும் நாம பயிற்சி செய்யணும், செயல்படணும், அந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கணும். பிரபஞ்ச வாழ்க்கையும் நாம ஆன்மீக வாழ்க்கையுமே சமமா நம்ம வாழ முடியுமோ அப்பதான் வந்து நம்ம வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ஆன்மீக வாழ்க்கைக்கு வந்த உடனே குடும்ப வாழ்க்கையை வந்து ஆஹ் ஓரம் கட்டிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதுவும் மிக மிக இம்பார்ட்டன்ட் நமக்கு. சோ எப்போ ரெண்டுமே சமமா நம்மளால பார்க்க முடியுமோ, இல்ல சில பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு குடும்பம் இருக்கு, ஆஹ் எனக்கு கடமைகள் இருக்கு, நான் இதெல்லாம் செய்யணும், எனக்கு தியானம் செய்ய டைம் இல்லை. இல்ல ஒண்ணு ஆன்மீக வாழ்க்கைய ஓரம் கட்டிடுவாங்க, இல்லைன்னா பிரபஞ்ச வாழ்க்கைய ஓரம் கட்டிடுவாங்க. அந்த மாதிரி இல்லாம நம்ம எப்போ நடுநிலையில இருந்து ரெண்டுமே நம்மளால பேலன்ஸ் பண்ண முடியுமோ, தினமும் நமக்காக நம்ம பயிற்சி செய்யணும், தினமும் நமக்காக நாம டைம் கொடுக்கணும், நேரத்தை கொடுக்கணும். அப்போ வந்து நம்ம பேலன்ஸ் பண்ண முடியும் பிரபஞ்ச வாழ்க்கையும் ஆஹ்.
ஆன்மீக வாழ்க்கையும். சோ அதுக்காக நாம தியானம் செய்யணும். சோ தியானம் என்றால் சுவாசத்தின் மேல் கவனம், தியானம் என்றால் எண்ணங்கள் இல்லாத நிலை, தியானம் என்றால் பிரபஞ்ச சக்தி வாங்குது, தியானம் என்றால் நாடி மண்டலம் சுத்தி செய்வது, தியானம் என்றால் மூன்று கண் திறப்பல். சோ இது அஞ்சுமே நீங்க புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே கேட்பாங்க எத்தனை நாள் தியானம் செய்யணும் அப்படின்னுட்டு. சோ எத்தனை நாள் நீங்க ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை நாள் நீங்க வந்து ஹாப்பியா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை நாள் வந்து நீங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? எத்தனை நாள் வந்து நீங்க அமைதியா வாழணும்னு நினைக்கிறீங்க? சோ இதுக்கெல்லாம் ஏதாவது கணக்கு இருக்கா? வாழ்நாள் முழுவதும் நமக்கு இதெல்லாம் தேவை. சோ வாழ்நாள் முழுவதும் நாம தியானம் செய்யணும். ஒரு நாள் நம்ம விட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், நம்ம வந்து எங்காவது வீடு பூட்டிட்டு வெளியே போறோம், ஒரு பத்து நாள் வீடு மூ மூடிட்டு நம்ம எங்கோ டூர் போயிட்டு வீட்டுக்கு வந்தோம்னு நினைச்சுக்கோங்களேன், வீடு வந்து நம்ம பூட்டியே இருந்தா கூட ரொம்ப தூசி சேர்ந்துடும், எல்லா எங்க எல்லா வேலையும் அப்படி அப்படியே நின்னுடும். சோ அது அப்போ நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப நிறைய ஆஹ் அந்த கிளீன் பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த மாதிரி நாம தியானம் ஒரு நாள் விட்டா கூட தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் ஜாஸ்தி ஆயிடும். சோ அது திருப்பி அந்த நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு நமக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால நம்ம டெய்லி தியான பயிற்சி செய்யணும். தினமும் எப்படி நம்ம வந்து பல்லு வலிக்கிறோமோ, குளிக்கிறோமோ, சாப்பிடுறோமோ, தூங்குறோமோ, இதெல்லாம் செய்யணுமா இன்னைக்கு அப்படின்னு நினைக்க கூட மாட்டோம். டைமே இல்லைன்னா கூட நம்ம டைம் எடுத்து இதெல்லாம் நாம செய்யறோம். அந்த மாதிரி தினசரி வாழ்க்கையில இது ஒண்ணாக்கிட்டு நாம வந்து இந்த தியானம் பயிற்சி செஞ்சுட்டு வந்தாக்கா இது நம்ம தின ஆஹ் நம்ம வாழ்க்கையில ஒரு பாகம் ஆயிட்டாக்கா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப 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 அற்புதமா இருக்கும். தினமும் நமக்காக கொஞ்சம் நேரத்தை நம்ம கொடுக்கணும், அவ்வளவுதான். சோ உங்க வயசு எவ்வளவோ அத்தனை நிமிடங்கள் நீம நீங்க தியானம் செஞ்சா போதும். சோ நீங்க ஆஹ் ரொம்ப அதிகமான நேரம் பயிற்சி செய்யணும்னு தேவையில்லை, செஞ்சாலும் ரொம்ப நல்லது. எவ்வளவு அதிகமான நேரம் செஞ்சா அவ்வளவு நல்லது. அட்லீஸ்ட் மினிமம் என்றது, குறைந்த பட்சம் என்றது நம்ம வயசு எவ்வளவோ அத்தனை நிமிடங்கள் தியானம் செய்யணும். அதனாலதான் குழந்தைங்களா இருக்கும் போதே பயிற்சின்றது ஆரம்பிக்கணும். எப்போ நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து ஆரம்பிச்சிடுவோமோ வளர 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 நம்ம ஈஸியா ஆஹ் பயிற்சி செஞ்சிடலாம். அது நமக்கு ஈஸியா அமையும். ஏஜ் ஆக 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 உட்கார்றது வந்து ரொம்ப கஷ்டமாகும். உடலும் ஒத்துழைப்பு கொடுக்காது, மனமும் ஒத்துழைப்பு கொடுக்காது நமக்கு. நம்ம எவ்வளவு அதிகமான நேரம் நம்ம உட்கார்ந்து தியானம் பண்ணுவோமோ, கண்ணை மூடிட்டு மூச்சை கவனிப்போமோ, அந்த அளவுக்கு அங்கங்கே அங்கங்கே ஒரு செகண்ட் செகண்ட்ஸ் நொடிகள் நொடிகள் நாம வந்து அந்த எண்ணங்கள் இல்லாத நிலை ஆஹ் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆற்றல் பெற்று நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் என்றது வரும். எந்த நேரத்துல வேணாலும் நம்ம பயிற்சி செய்யலாம். கா விடிகாலையில செஞ்சா ரொம்ப ரொம்ப நல்லது. படுக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு நேரம் வந்து கன்வீனியன்டா இருக்கும் தியானம் பயிற்சி செய்யறதுக்கு. சாப்பிட்ட உடனே கூட தியானம் செய்யலாம், அளவோட சாப்பிட்டு இருந்தா.
எந்த நேரத்துல வேணும்னாலும், எந்த இடத்துல வேணும்னாலும், எந்த உம் யார் வேணாலும் தியானம் செய்யலாம். ஒரே ஒரு நாள் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துட்டு தியானம் அமையல அப்படின்னு தீர்மானிக்க வேண்டாம். எதுக்கும் சரி, பிராக்டிஸ்ன்றது ரொம்ப ரொம்ப தேவை. தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் எது வேணாலும் நமக்கு கிடைக்கும். சோ ஒரு நல்ல பாட்டு பாடணும்னாலும் தொடர்ந்து பிராக்டிஸ் பண்ணணும், விளையாடணும்னாலும் நல்லா பிராக்டிஸ் பண்ணணும், இல்ல நல்லா சமைக்கணும்னாலும் நல்லா பிராக்டிஸ் பண்ணணும், இல்ல நல்லா சம்பாதிக்கணும், வியாபாரம் நல்லா பண்ணணும்னாலும் பிராக்டிஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நமக்கு நஷ்டம்தான் வரும், இருந்தாலும் திருப்பி திருப்பி நாம தொடர்ந்து அதை வந்து முயற்சி பண்ணிட்டே இருப்போம். அதே போலதான் தியானத்துக்கும் கூட முயற்சி பண்ணிட்டே இருக்கணும் தொடர்ந்து. சோ அந்த பண்ண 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 கண்டிப்பா நமக்கு அந்த தியான நிலைன்றது கிடைக்கும். கண்டிப்பா நம்ம ஆற்றல் உங்க உள்வாங்கிட்டே இருப்போம். நமக்கு நிறைய மாற்றங்கள் நமக்குள்ள நடக்கும். சோ தியானம் என்றால் என்ன என்றது உங்களை எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.